மணியாச்சு, இன்னும் மாஸ்டர் காணோம். கஸ்டமர் வரக்குள்ளே வாடானா கேட்க மாட்டேங்கிறான். என்ன செய்யலாம்? நமக்கு டீ அடிக்க தெரியாது. முதல்ல அவன் வந்து தொழிலை பழகணும். தொழிலை பழகிட்டு பத்தி விட்டுற வேண்டியதுதான். ஆயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு லாபம் ஒரு நாளைக்கு. இவனை வச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்க முடியாது. கடையில் இப்படி கத்துறது. இன்னைக்கு வரட்டும், அவனை திட்டக்கூடாது. அவன்கிட்ட வந்து மெது மெதுவாக பழகிக்கணும் வேலையை. வேலை பழகாமே நம்ம கடை வச்சே தப்பாக போச்சு. வரட்டும்.
நான் மாலை எப்படி இருக்கீங்க மாலே? மாலே இல்லைம்மா, கொஞ்சம் லேட்டாச்சு மாலே. எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க போல. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிங்க, கொஞ்சம். ஐயா ஈஸ்வரி மாமாயி. ஐயோ என்னாச்சும்மா? டீ சாப்பிட்டீங்களா மாலே? நீங்கள் ஃபர்ஸ்ட் கொடுங்க.
இல்லை இல்லை, முத வேலையை ஆரம்பி.
இல்லை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு போடணும் மாலே. இப்போதான் இது இடம் கட்டிங்க போல, நல்லா கட்டிட்டீங்க பரவாயில்லையா? சொல்ல கற்றுட்டீங்க போல, பரவாயில்ல. நல்லா அடுப்புலாம் மூடி விட்டுருக்கீங்க, பரவாயில்ல. ம் பால்லாம் கொதிக்குது, பரவாயில்லையா? சரி சரி, நல்லா தொல்லை கற்றுட்டு எங்களை எதுவும் வெட்டி விட்றாதீங்க. நான் வரும்போது ஏதோ புலம்புற மாதிரி தெரிஞ்சுச்சு.
இல்லை இல்லை, அந்த வடை போறவன என்ன காணுமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
இப்போ தானே கடை ஆரம்பிச்சிருக்கோம், இனிமேல் ஒவ்வொரு மாஸ்டர் அந்த மாதிரி செட் ஆகும்.
நீ வந்துடும், டயத்துக்கு வந்துடும்னு தெரியும். முன்ன பின்ன வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிம்மா சரி மாலே.
இந்த வடை போடுறவன் இன்னும் காணா. எண்ணெய் அதுக்கு சட்டியை தூக்கி வச்சு எண்ணெயை ஊற்றி அதையும் பற்ற வச்சு வச்சிருக்கேன்.
ஆ சரிம்மா.
மாவையும் கிண்டி வச்சிருக்கேன். வந்தாலும் அப்பத்தை போடுவான். முத வடைக்கும் மாவு கிண்டி வச்சிருக்கேன்.
இந்த வரும் வரும். அது இப்போ தானே இப்போ நான் செட் ஆயிருக்கேன். என்னமே என்கிட்ட க ஏதாச்சும் கொடுத்து கமிஷன் கொடுத்து பாருங்க. நல்லா ச ஆளாக கூப்பிட்டு வந்து செட் பண்ணுறேன். நீங்கள் வந்து எதுவுமே தெரியாமல் கடை ஆரம்பிச்சிட்டீங்க, என்ன பண்ணுறது?
ம்
நான் தான் உங்களுக்கு ஏதாவது சொ சொல்லி தரணும் போல. சரி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க. சரி கொஞ்சம் நான் நடத்துக்கு மாலே, நான் போய் டீ அதில் பால் மேலே விட்டுரும், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அப்புறம் இன்னைக்கு நம்ம பேசுகிறோம் கா கோயிலில் காலைல கொடியேற்றிருக்காங்க, போயிட்டு வந்தீங்களா?
ம் சரி சரி. நான் தான் கடைக்கு வந்துட்டேன். அப்புறம் எப்படி போகிறதுங்க?
அப்படியா? நம்ம மாதிரி இது தொழிலாளிகள் மாதிரிலாம் அதெல்லாம் பார்க்க முடியாது. சரி இருந்தாலும் நம்ம வந்து அம்மா மீனாட்சி அம்மா வந்து யாரும் போடுவாங்க. சரி அப்புறம் சொல்லுங்க, அப்புறம் என்ன விஷயம்? வேறு ஏதாவது?
நீ தொழிலாளிப்பா, படக்கம் லீவை போட்டு எங்க வேணாலும் போவ. நான் முதலாளி. ஒரு நாள் லீவு விட்டா கூட வர்ற கஸ்டமர் எல்லாம் என்ன தான் கேட்பாங்க. என்ன எனக்கு தெரிய விட்டீங்க, நேற்று ஆளக்கான, நேற்று கடை பூட்டி கிடந்துச்சு அப்படின்னு என்ன தான் கேட்பாங்க.
அப்படிதான் கேட்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே கடை வச்சுக்கணும். ரெண்டு மாசம் வச்சுக்கோங்க. சரி மாலே. ஆமா ரெண்டு மாசம் வச்சுக்கோங்க, ஒரு மாசம் கூட பத்தாது. நானும் தெரியாம நீங்களாம் இப்படி இருக்கீங்க மாலே. சரி இனிமேல் என்னது கத்துக்குங்க சரியா? எனக்கு சம்பளம் மட்டும் கரெக்டாக கொடுத்துருங்க. அப்பப்போ இந்த பேட்டா கீட்டா இந்த அட்வான்ஸ் எல்லாம் கேட்பேன், கொடுத்துருங்க. என் மச்சினச்சி அடுத்த வாரம் வந்து வளகாப்பு வச்சுருக்காங்க, அதுக்கு நான் போகிற மாதிரி இருக்கும். ஆற்று அழகுங்கிறாங்களா, அதனால கொஞ்சம் முன்னாடி வைக்கிறாங்க, நான் போகிற மாதிரி இருக்கும்.
ம்
அது காசு ஏற்ப கொடுங்க. ஒரு பதினஞ்சாயிரம் இருந்தால் போதும், நான் போயிட்டு வந்துடுவேன்.
சரி. ஆ ஆ
மாலே, நான் சொல்கிற கேட்டீங்கன்னா உங்க கடை நல்லா பெருசாக டெவலப் ஆகும். இல்லைன்னு நீங்கள் ஒன்றும் பண்ணுங்க. சரியா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது. உனக்கு ஏற்பாடு வாங்கி தரேன்.
ம் வேக்கு அதெல்லாம் அனல் வேற.
ரொம்ப வேர்க்குது போதுமா?
இந்த மாதிரி இப்படி அனலாக இருக்குது. அந்த பெரிய பெரிய ஃபஸ்ட்டு அதெல்லாம் பாருங்களேன். எதுவுமே இல்லை. கரண்ட் அடுப்பு, அடுத்து கரண்ட் அடுப்பு வாங்கிக்கோங்க முதலாளி. சரியா?
வாங்க வாங்க.
ம்
முதல்ல இது வந்து டெவலப் ஆகுமா? முதல்ல நல்லா டீயாக போடும். முதல் ஸ்பெஷல் டீ கேட்டாங்கன்னா கிளாஸை கழுவிட்டு போடுற, சாதா டீ கேட்டாங்கன்னா சும்மா அரைக்குறையாக கழுவி போடுற.
சரி, உங்க உங்களுக்கு சாப்பிட்டீங்களா? ம் மாலி அது மாலி அதான் சொல்லிட்டு இருக்கு மாலி.
கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் வருது.
நான் வந்து எங்களுக்கு எங்களை மாதிரி அதான் தெரியும். உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து காசை வாங்கி கல்லாவில் போடுறோட படிக்கணும். நீ வந்து எட்டி பார்க்கக்கூடாது. சரியா?
எனக்கு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது, அவ்வளோதான்.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
என் கஸ்டமர் கரெக்டாக இருக்கணும், குறையக்கூடாது, கூடணும்.
சரி சரி சரி
நாலு நாள் கஸ்டமர் கூடணும். சார் நீ ஆசைப்பட்ட மாதிரி பெரிய கடையாக பிடிக்க முடியும்.
சரி சரி சரி. பால் வந்து இடம் கட்டிடுச்சு, நல்லா இதாக தான் இருக்கு.
தெரிய வந்துட்டேன். திருவிழாவுக்கு எங்கே இந்த அக்கா காது குத்துனாச்சு போகிறேன்னு சொன்னீங்க, எங்கே வேணாலும் போ.
ம் சரி.
அதுக்கு பதிலாக ஒரு மாதம் இங்கே நிப்பாட்டிட்டு போ.
நான் அதான் நீங்கள் ஒரு அட்வான்ஸ் ஒரு பாஞ்சு ரூபா இருபது ரூபா கொடுத்து வைங்க எனக்கு வந்து.
நான் தேடி அலைய முடியாது.
நான் வந்து அப்பதான் மாறி உங்களுக்கு ஒரு பிடிப்பா இருக்கும் மாலி.
எதுக்கு
நீங்க என்ன மாதிரி
என்ன போய் போய் என் குடிமை உன் கையில இருக்கும் அதானே?
இல்லை மாலி, நான் என்ன சொன்னா இது வந்து வழக்கமா எல்லா டீ கடையிலையும் எல்லா கடையிலும் நடக்கிறதா மாலி.
இல்லை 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 அப்படிலாம் இல்லை.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மாலி? ஆ
வேலையை முடி, சம்பளம் இருக்கா நீ கேட்காம கொடுப்பேன்.
அப்படியா மாலி?
அட்வான்ஸ் வாங்குறது, இந்த விசேஷம் அது இதுன்னு சொல்லி திடீர் செலவு சொல்லி காசு இதெல்லாம் வச்சுக்கூடாது.
ஆ சரி மாலி, சரி மாலி,
நீ உண்டியில போட்டு சேர்த்து வை, இல்லை பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு வை.
சரி மாலி. ரொம்ப சிட்டான மாலி இருப்பாரோ வீட்டை பார்த்து தான் பார்க்கணும் போல. கூடிய ஒரு நல்ல கடையை பார்த்து தப்பிக்க பார்க்கணும். எந்த இழைச்ச மாட்டோம் நமக்கு. மாலி கஸ்டமர் வேணாம் பாருங்க.
ம் வந்தாங்க பாரு, அந்த நிற்கிறாங்க பாரு, எவ்வளோ நேரம் பார்த்து நிற்கிறாங்க.
அங்கே நின்று மாலி, அவங்க இங்கே நம்ம கடைக்கு பக்கத்துல நிற்பாங்க போல. நம்ம கடைக்கு வர சொல்லுங்க. அம்மா டீ.
அவங்க டீ நான் வரவு அவர் வர முன்னே டக்குன்னு காப்பி தூள் எடுத்து வைக்கணும்.
ம் ஒரு காப்பி
காப்பி தான் குடிப்பாருன்னு உனக்கு தெரியும்ல.
அதான்
அதெல்லாம் வந்தோன்னு என்ன வேணும்னு கேட்கறது, அதெல்லாம் கேட்கக்கூடாது.
அது இல்லை சார். சில பேர் வந்து காப்பி கேட்பாங்க, சில பேர் இந்த புழு காப்பி இந்த நிறைய காப்பி போடுறாங்க. இப்போ நமக்கு மாசம் பழக்கம் வருது. கண்ணாட காப்பி கேட்குறாங்க. இந்த க்ரீன் டீ, ஏவிடி அது இதுன்னு நம்ம பல பல டீயாக வந்து கேட்குறாங்க. எனக்கே புரிய மாட்டேங்குது. நீங்கள் புதுசாக கடை வச்சுருக்கீங்க, உங்களுக்கும் தெரியுது. சரி விடுங்க. அந்த ஐயா வரட்டும், அண்ணன் கேட்டுக்குவோம். அவர் அங்கேயே நின்று இருக்காரு, என்ன வாங்குறதுங்க? காலையில் காசு வாங்கினா கடன் கொடுக்காது முதல்ல காலங்காத்தால.
அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ டீ பண்ணு, காப்பி ரெடியாக வச்சுக்க. கஸ்டமர் உன் முகத்தை பார்த்தோன்னே அவங்க என்ன கேட்பாங்க உனக்கு தெரியும். ரெடியாக போட்டு கொடு.
சரி மாதிரி நீங்கள் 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 டீ சாப்பிடுங்க.
ஆமாம், எனக்கா
ம் சாப்பிடுவாங்க. நல்லா இருக்காங்க பாருங்க. நல்லா இருந்தா அந்த பேர் கொடுப்போம்.
கண்டிப்பாக மாட்டேன். ஒன்றும் இல்லைப்பா, டீ தூள போதும் இருக்கு. சரி பாரு,
ம் சரி மாலே, அப்புறம் திருவிழாக்கு எத்தனை லீவ் விடுவீங்க மாலே?
எத்தனை நாள் லீவ் விட்டேன்னு உனக்கே தெரியலையா?
இல்லை மாலே, திருவிழா சித்த திருவிழாக்கு வந்து லீவ் விடுவாங்களே, நீங்கள் லீவ் விடுவீங்களா? கடை அன்னைக்கு வைப்பீங்களா?
கடை என்னைக்குமே இருக்கும்.
அதே மாதிரி எனக்கு லீவ் விடுவீங்களா எப்படி?
அதான் சொல்றேனே, நீ போனீங்கன்னா உன்ன மாதிரி ஒரு பையனை கொண்டு வந்து இங்க நிப்பாட்டு.
ஆ
உன்ன மாதிரி பேட் பாய் வேணாம், நல்ல வேலை பார்த்து நிப்பாட்டு. அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம்.
மாலே என்ன மாலே இந்த மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணா கூட நல்ல பையன் இந்த மாதிரி கிடைக்க மாட்டான். நான் தான் அன்னைக்கு மாலையா.
அதான் லீவு போடல, அதனால சொல்ல வந்தேன்.
சரி, அதாவது முடிஞ்சாலும் பார்க்குறோம்.
ஆ
சரி, ஆ அந்த ஐயா வராரு, காசை வாங்கிட்டு அவர்கிட்ட டோக்கன் கொடுங்க. டோக்கன் டோக்கன் இல்லாமல் டீ நான் போட மாட்டேன் மாலு.
நான் பார்த்துறேன், நீ டீயை போடு.
அப்புறம் நீங்கள் அப்புறம் கணக்கு அங்கே
எப்பா டோக்கன் போடாம இருக்கிற காரணமே அவங்க என்ன அவங்க கேட்குறாங்களோ கேட்குற நீ கேட்கற முன்னே நீ கொடுக்கணும். அதனால டோக்கன் போடாம இருக்கேன்.
சரி, நான் நான் போட்டாச்சு. ஸ்பெஷல் டீ அவருக்கு நீங்கள்
வந்தோன்னே டோக்கன் எடுத்து மூஞ்சில
தட்டி விட்றாங்க. பிடிங்க பிடிங்க, அதை அவர்கிட்ட கொடுங்க. நாங்கள் வைங்க வைங்க.
வாங்கினாச்சு. இந்தாங்க.
அதுக்கு வந்து விட்டுருங்க.
ம் வேற கூட குடிச்சுக்கோ.
ம் சரி, அடுத்து பார்ப்போம். சரி, வேற என்ன வேற என்ன விஷயங்கள்? அடுத்து நம்ம கஸ்டமர்லாம் கூப்பிடுங்க அதிகம்.
சரி, போன மாதம் ஃபுல்லாக வேலை பார்த்து எவ்வளோ அட்வான்ஸ் வாங்கினேன்? அதை நான் எழுதாமே விட்டுட்டேன்.
அது மறந்துடுங்க மாதிரி. வேற அடுத்து பார்த்துங்க மாதிரி. அடுத்த சில தடவை உங்களை அதை செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன்.
இல்லைப்பா, இந்த மாதிரி சம்பளம் ஒன்று கொடுக்கணும்ல.
சம்பளம் எப்பயும் போல ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருங்க. அந்த காசை இருக்கட்டும்.
எது இருக்கட்டும், சம்பளம் இருக்குமா?
இல்லை, அந்த காசு இருக்கட்டும் மாதிரி. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குற காசு சம்பளத்தை கொடுத்துருங்க. அந்த காசு உங்களுக்கு வரும். என்கிட்ட அந்த காசு வந்து பேங்க்ல இருக்க மாதிரி உங்களுக்கு வட்டியோடு சேர்த்து உங்களுக்கு தருவேன். சரியா? நான் வந்து உங்களுக்காக உழைக்கிற மாதிரி வேர்க்குது பாருங்க. நாளைக்கு கடையில் நம்ம ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுங்க வேர்க்கிறதுக்கு.
பண்ணிடுவோம் பண்ணிடுவோம், ஏற்பாடு பண்ணிடுவோம்.
வா அனுப்பிட்டு சாப்பிட இருக்கேன். இதுதான் எங்கள் அப்பா பேசினார் ஒழுங்கா படுறா.
அதான் சொல்றேன்ப்பா, ஏற்பாடு வாங்கி தரேனே. பாருப்பா, அந்த டம்ளர்லாம் எடுத்து வைப்பா. இதெல்லாம் சொல்லணுமா?
எங்கள் அப்பா பேசினாரு ஒழுங்கா படுறா போறான்னு. படிக்காம கஷ்டப்படுறேன், என்ன பண்றது?
ஆ சொல்லுங்க. ஆ ஐயாயிரம் எவ்வளோ கணக்கு?
ஐயா, நான் வந்து ஒரு காப்பி தான் ஒரு காப்பி போட்டிருக்கேன். அப்புறம் வேற வந்து அவர் இந்த பண்ணு எடுத்துக்காரு.
வேற என்ன கொடுத்தேன்?
பணம் ஒரு வாழைப்பழம் கேட்டாரு. நீ கொடுத்தீங்க இல்லையா?
சரி,
எனக்கு தெரியாது. நான் அங்கே நீங்கள் அங்கே தான் இருக்கு, எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு டீ
தெரியாதா?
மாலே, நீங்க தான் பக்கத்துல நிக்கிறீங்க. அந்த வாழைப்பழம் பக்கத்துல. நான் இங்க இங்க நிக்கிறேன். நான் இந்த பாண்டிச்சேரி தாண்டி வந்தாலும் பாடி மேலே போய் என்ன செய்யுது? ஏற்கனவே வேகுது வேற உள்ள. போங்க போங்க
என்னை விட பொறுப்போசான இருக்கணும்.
மாலே. நான் இங்கே
மாலத்தார் ஆடுதான்னு பார்க்கணும், எத்தனை குறையுதுன்னு பார்க்கணும்.
பார்க்கலாம் மாலே.
நாளைக்கு நீ ஓனர் ஆகணும்ல.
நான் ஓனரான உங்களை மாதிரி நான் கஷ்டப்படலாம் முடியாது. நான் எப்பயுமே தொழிலாளர் தான் நல்லா நிம்மதியாக ஜாலியாக அனுப்பலாம் மாலே.
இப்படி வேற இருக்கா?
அப்படிதான் மாலே. அதனால நாங்கள் ஓனராக ஆகாம தொழிலாளி காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
கூடி சீக்கிரம்
ஓனரான நமக்கு ஆப்போசிட் வாங்கி.
கூடி சீக்கிரத்துல அந்த தொழிலை கற்றுக்கணும். டீ போடுறது எப்படி இவனை வச்சு கற்றுக்கணும்.